ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக ரசப்பொடி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எப்போனாலும் உடனே யூஸ் பண்ணிக்கலாம். உருண்டை மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படி ரசப்பொடி உருண்டை செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் பூண்டு உரித்தது ஒரு சின்ன பவுலில் ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூனில். மிளகு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், பெரிய டீஸ்பூனில். கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், மஞ்சள் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது எல்லாம் மொத்தமாக சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு கொரக்கொரன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் அரைச்சிக்கோங்க. நல்லா கொரக்கொரன்னு கொரக்கொரன்னு அரைச்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக ஒரு டைமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, நீங்கள் அதிகமான மெம்பர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரினா வீட்டில் அதிகமாக நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பெரிய உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. நான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இது போல் சின்ன சின்ன உருண்டையாக 4 பேர் 2 பேர் யூஸ் பண்ணுற மாதிரி நான் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டியிருக்கேன். இது போல் உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்பப்போ தேவைப்படுதோ உடனே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரைக்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் இதை வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இல்லை, ஃப்ரீசரில் ஸ்டோர் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளவு நாள் ஆனாலும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். இது போல் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக மூடி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரசம் என்னைக்கு ரசம் வைக்கிறீங்களோ அந்த டைம்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.